நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் பதிகத்தின் சுருக்கமாக மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதி 25ஆம் பாசுரத்தை சேவிப்போம். மொயம்பாரும் மாலுக்கு முன் அடிமை செய்து உவப்பால் அன்பால் ஆட்செய்பவரை ஆதரித்தும் அன்பிலா மூடரை நிந்தித்தும் மொழிந்தருளும் மாறன்பால் தேடரிய பத்தி நெஞ்சே செய் என்று பாடுகிறார். சகல ஜீவராசிகளிடத்திலும் உள்ள தயை காரணமாக முதலையின் வாயில் சிறைப்பட்டு கிடந்த யானையை ஓடி வந்து விடுவித்து மிகுந்த ஆற்றலை வெளிப்படுத்திய அந்த சர்வேஸ்வரனை குறித்து புகழ் நல் ஒருவன் என்ற கீழ்த்திருவாய்மொழி பதிகத்திலே பாசுரங்களை சொல்லி கைங்கரியம் பண்ணினார் ஆழ்வார். அந்த மகிழ்ச்சியால் உண்டான மனநிறைவு காரணமாக பக்தி பூர்வமாக கைங்கரியம் பண்ணுபவர்களை ஓதி உணர்ந்தவர் என்றும் முழுதுணர் நீர்மையினாரே என்றும் அமரர் தொழப்படுவாரே என்றும் பலவிதமாக கொண்டாடினார். அதே போல பக்தி இல்லாத மூர்க்கர்களைக் கண்டு என் சவிப்பார் மனிசரே என்றும் தம் பிறப்பால் பயனென்னே என்றும் நரகத்து அழுந்தி கிடந்து உழைக்கின்ற வம்பரே என்றும் அவர்களை ஆதரிக்காமல் மனம் நொந்து கொண்டு அவர்களுக்காக பல ஹிதோபதேசங்களை செய்தருளினார். இப்படி அஞ்ஞானம் கொண்டவர்களிடம் தாய் போல் கடிந்து கொண்டு அவர்கள் செல்கிற தீய வழியிலிருந்து விலக்கிவிட முயற்சி செய்த நம் ஆழ்வார் விஷயத்திலே, என் மனமே, நீ அதி உத்தமமான பக்தியை செய்து உஜ்ஜீவனம் பெறுவாயாக என்று மாமுனிகள் அருளிச் செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.